பிறப்புரிமையினால கிடைக்கக்கூடிய குடியுரிமையிலையும் இப்போ நிறைய ஸ்கேம் நடக்கிறதா சொல்லி இதை ஸ்டாப் பண்றதுக்கான அடுத்த கட்ட முயற்சியில Trump அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதுல இன்னும் அதிகமா ஸ்கேம் நடக்கிறதுனால ஏற்கனவே நிறைய விஷயங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில இதையும் தடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய நீதிமன்றங்களை நாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சோ என்ன நடந்திருக்கு, எதனால இப்போ திடீர்னு இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்காரு அப்படின்றத பத்தியுமே பார்க்கலாம். அமெரிக்காவில 14வது திருத்த சட்டம் வந்து இருக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவில குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல, அதாவது அடிமைகளா இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு பிறப்புரிமை தொடர்பா அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய இந்த ஒரு சட்டத்தை வந்து அங்க இயற்றி அங்க வந்து ரொம்ப நாளா வந்து ஃபாலோவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிறப்புரிமையினால மட்டுமே குடியுரிமை கிடைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சட்டவிரோதமா குடியேறினவங்களா இருக்கட்டும், இல்ல வந்து விசானால அங்க வந்து அதுக்கப்புறமா அங்க வந்து ஒரு கிரீன் கார்டு ஹோல்டரோ இல்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பிறப்புரிமை கொடுக்கறது அப்படின்றத வந்து அரசியலமைப்பு கட்டாயமா கொடுக்கல அப்படின்றத உறுதிப்படுத்தணும்னு நீதிமன்றத்துக்கு நாடி இருக்காரு Trump அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பிறப்புரிமையினால குடியுரிமை கிடைக்குது, இதை வந்து ஒரு ஸ்கேமா எல்லாரும் பயன்படுத்துறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் Trump இப்படி ஒரு அதிரடியான விஷயத்துல ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். 1868ஆம் ஆண்டு அமெரிக்காவில இந்த 14வது திருத்த சட்டம் அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. சோ இது மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு. அவங்களுடைய பெற்றோர்கள் யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்க எந்த ஒரு நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். அமெரிக்காவில அவங்க குழந்தைகள் பிறக்குது அப்படின்ற பட்சத்துல பிறப்புரிமை அடிப்படையில அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தை தான் 1868ஆம் ஆண்டே வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் இப்போ வரலும் வந்து அது அப்படியே கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கு. இதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போடணும், இதை வந்து தடுக்கணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு பெரிய வாதமாகவும் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இந்த 14வது திருத்த சட்டம் சட்டவிரோதமா வந்து அவங்க குழந்தைகளுக்கு குடியுரிமை கொடுக்கறத வந்து தடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. இதனாலேயே அமெரிக்காவுக்குள்ள நிறைய சட்டவிரோதமா குடியேறிகள் வந்துட்டு அங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய குழந்தைகளுக்கு குடியுரிமை கேட்கறாங்க. சோ இது நாளடைவுல இது ஒரு ஸ்கேமாவே மாறிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவுல சட்டவிரோதமாகவோ இல்ல ஒரு பர்டிகுலர் காலங்களுக்காக விசாவோட வந்தவங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு அரசியலமைப்பு உத்தரவாதம் ஒரு நோக்கமா கொண்டு இருக்கிறத இதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல இவர் ஒரு வழக்கையும் தொடர்ந்திருக்காரு. அதுக்கு முன்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, Trump அவருடைய ட்ரூத் சோசியல் பேஜ்ல வந்து இதை பத்தி ஒரு விஷயம் பதிவையும் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு 14வது திருத்த சட்டத்தினால நிறைய பேர் அவங்களுடைய குடும்பங்களா வந்து அவங்களுடைய குழந்தைகளை இங்க வந்து பெற்றெடுத்து அவங்களுக்கான ஒரு குடியுரிமையை வாங்கிக்கிறாங்க. சோ இதனால இந்த ஒரு ஸ்கேம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சட்டவிரோதமா குடியேறவங்களும் இதுல வந்து அதிகமா வந்து இதுல பயனடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்காக அமெரிக்க அதிபரான Trump ஜனவரியிலேயே வந்து ஒரு கையெழுத்திட்டு இருக்காரு. இது விஷயமா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சட்டவிரோத குடியேறிகள், அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அது மட்டும் இல்லாம ஒரு தற்காலிக விசால வந்து அவங்க வந்து இங்க குழந்தைகள் பெற்றெடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி உரிமைகள் வழங்குறத ரத்து செய்யணும் அப்படின்ற ஒரு கோப்பிலையும் வந்து இவரை சைன் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு உத்தரவு அப்படின்றது அரசியல் அமைப்புடைய 14வது திருத்த சட்டத்தை மீறுறதுக்கு ஒரு சமமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை வந்து தடுத்து நிறுத்தி இருந்தாங்க. இதை வந்து தடுக்கணும், இதை வந்து நீங்க தான் வந்து கரெக்டான ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி Trump அவர்கள் உச்ச நீதிமன்றத்தோட உதவியும் நாடி இருக்காரு. இந்த மாதிரி அடுத்த ஒரு புது விஷயத்துல இப்போ Trump ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப்புடைய இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பிற்காலத்துல எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும், இது எந்த அளவுக்கு சாத்தியமானதா இருக்கும். ஏன்னா 14வது சட்ட திருத்தத்துக்கு எதிராக இவர் வந்து செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதனால நீதிபதிகளும் சட்ட வல்லுநர்களும் எந்த மாதிரியான விஷயங்களை கையாள போறாங்க, Trump இதை அப்படியே விட போறாரா இல்ல வந்து அடுத்தடுத்து தொடர போகுதா அப்படின்றத பத்தியுமே இனிமே பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா இதுல வந்து அதிகமா பாதிக்கப்படக்கூடியது யார் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்குள்ள போகக்கூடியவங்களாதான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விசா வாங்கிட்டோம், அங்கேயே கிரீன் கார்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அங்க செட்டில் ஆயிட்டோம்ப்பா, நம்மளுடைய குழந்தைகள் அங்க பிறந்துச்சுன்னு அப்படின்னா அமெரிக்காவுல இவங்களுக்கு ஒரு பிறப்புரிமை குடியுரிமை வந்து கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ ஒரு கனவுகள்லயும் இருந்துகிட்டு இருக்காங்க, அமெரிக்காவுல குடும்பமா வாழணும் அப்படின்றதுக்காக. சோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுடைய கனவுகள் எல்லாமே உடையறதுக்காக இதனால அமெரிக்காவுக்கு நிறைய பேர் போறதுக்கு தடுக்கப்படலாமா அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க கேள்விக்குறியாகி இருக்கு. சோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றதையுமே பொறுத்திருந்து பார்க்கலாம்.